ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில நீங்கள் அடுத்த கட்ட லெவலுக்கு போகணும் அப்படின்னா, என் வாழ்க்கையில குடிச்சிட்டு, ஐயா நான் எங்கேயோ கேட்ட கதையை சொல்ல, வேதம் எனக்கு செய்த கதையை சொல்றேன். எங்கேயோ குடிச்சிட்டு வாந்தி எடுத்துட்டு, சொக்கால வாமிட்டு எடுத்துட்டு, பல்லு தேய்க்காம குளிக்காம வாழ்ந்த வாழ்க்கை நான் பல காலம் உண்டு. பல்லு தேய்க்க மாட்டேன், எழுந்த உடனே வாங்கி சாப்பிட்டான். இவன் எங்கே இல்லை, இங்க இருக்கிற சிவாஜி நகர் தட்டி கடைன்னுவாங்க. பெங்களூர்ல போவாங்க, தட்டி கடையில வாசமா இருந்த அஞ்சு வருஷம். உழுவுண்டு பாருங்க, இப்படிதான் இருக்கும் பாக்கெட்டு. தலைகாணி வரேன்னுவாங்க, பத்து ரூபா தான். ரெண்டு கவர் அடிச்சா சும்மா மப்பு ஏறிடும். ஒண்ணுல ஒரே ஒரு எலுமிச்சை பழம் அப்படி வாங்கி நக்கிங்கன்னா போதும். செத்து போச்சு ஆத்துமா. செத்து போன ஆத்துமாவை கர்த்தர் உயிர்ப்பித்ததாலதான் தாழ்மையோடு சொல்றவங்க முன்னாடி நிற்கிறேன்.
Hallelujah.
இந்த வாய் நாற்றம் எடுத்த வாய். ஐயா, இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை பேசுதுன்னா தாழ்மையோடு சொல்ற ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட்டதாலதான்
Amen.
யான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகன்வாங்க. நீங்கெல்லாம் அதை பெற்றுக்கொள்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாஞ்சையோடு உங்கள் முன்னின்று பேசிக் கொண்டிருக்கிறேன்.
Hallelujah.
Cinema தேட்டர்ல கால் வைக்காதீங்கோ, தயவு செஞ்சு சீரியலை கட் பண்ணுங்க. எங்க வீட்டுல அறுபத்தஞ்சு இன்ச்சு டிவி இருக்குது, ஆனா நெட்டு கனெக்ஷன் கிடையாது. பிசாசு மூக்கை எப்ப தெரியுமா உடைக்கணும்? நம்ம வீட்டுல டிவியே இல்லாம நான் டிவியே பாக்குறது இல்லைங்கன்னு சொல்றது இல்ல. டிவி இருக்குது, பெரிய டிவி இருக்குது, எல்லாம் இருக்குது, நான் பார்க்க மாட்டேன் சீரியல். அதுதான் பிசாசு மூக்க உடைக்கிற காரியம். அதுதான்.
Amen.
ஐயா நான் லஞ்சமே வாங்கினது இல்லைங்க அப்படின்னு லஞ்சம் வாங்காத இடத்துல இருந்து சொல்றதை காட்டிலும் கை சுத்தி லஞ்சம், ஏ இந்த லஞ்சத்தை வாங்கிக்கோ, இந்த லஞ்சத்தை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ற இடத்துல சி லஞ்சம் என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் சொல்லி அதை உதறி தள்ளுகிற பிசாசு வாயை உடைக்கிறான்.
Hallelujah. Amen.
அன்புக்குரியவர்களே, இந்த ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தேவனோடு ஐக்கியங்க. தயவு செய்து சிந்தித்து பாருங்க. நம்முடைய வேலை ஸ்தலத்துல, நம்முடைய வீட்டுல, திருச்சபையில, உங்களுக்கு தெரியுமா, நான் எங்க வாழ்க்கையில நடந்ததை சொல்றேன். அதாவது ஒரு ஜெபம் நமக்கு கொடுக்கலனா கூட கோச்சிக்குவாங்க. ஆ எனக்கு ஜெபம் கொடுக்கல ஐயா, இங்கதான் ஆத்துமாவை அமைக்கணும்.
Amen.
தேவனுடைய சித்தம். நான் நினைக்கிற ஒரே காரியம் என்ன தெரியுங்க, என் வாழ்க்கையில எது நடந்தாலும் அவருடைய சித்தத்தின்படி நடக்கும்.
Hallelujah.
எது நடக்கலையோ அவருக்கு பிரியமில்லாத காரியம், அவ்வளவுதான், விட்டுட்டு போயிட்டே இருக்கணும்.
Amen.
எனக்கு அதை செய்யல இதை செய்யல முறுமுறுப்பு ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்க.
Amen.
ஐயா, சபை என்பது இந்த ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற இடம்.
Yes.
அதுக்குதாங்க சபை, அதுக்குதான் சபை நிலைநாட்டப்பட்டது. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று ஆண்டவர் சொன்னது இந்த ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுக்கு தாங்க. பெருசா வீடு வந்துச்சு, கார் வந்துச்சு, எல்லாம் இந்த உலகத்துல அழிஞ்சிட போகுது.
Hallelujah.
எத்தனை பூகம்பம், எத்தனை வெள்ளம், எத்தனை கார் அடிச்சுட்டு போச்சு, ஒருத்த காப்பாற்ற முடிஞ்சுதா? இன்றைக்கு உலகத்துல காரு பங்களாவை பத்தி பேசுறவன் அதிகமாயிட்ட. பேசு, நல்லதுதான், வாழ்க்கைக்கு தேவையானதுதான். பட் அது நோக்கம் அல்ல. நம்ம ஆண்டவர் அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு அழைத்து வந்ததின் நோக்கம் அதுவல்ல. நம்முடைய ஆத்துமா நல்வழியில நடத்தப்பட வேண்டும்.
Hallelujah.
எனக்கு கிடைக்கலையா, அவனுக்கு கிடைச்சிருக்குதா, சந்தோஷப்படு, உன் ஆத்துமா உயிரோட இருக்குதுன்னு அர்த்தம். பரவாயில்லடா டேய், உன் நண்பருக்கு ஒரு உயர்வு வருகிறதா, சந்தோஷப்படு மகனே, நீ இன்னும் வளருடா அப்படின்னு சொல்லு. உன் ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது.
Amen.